ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போது பிரண்டை சட்னி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வெங்காயம் தொளிச்சிக்கோங்க. அப்புறம் பிரண்டையை எடுத்து சுற்றி ஓரத்துலலாம் அந்த ஒரு சிகப்பாக இருக்கும், அதெல்லாம் உரித்து எடுத்து ஒரு போசியில் போட்டு கொழுந்தை மட்டும்தான் எடுக்கணும், எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயத்துக்கு எண்ணெய் ஊற்றி வணக்கலாம். வெங்காயத்துக்கூட ஒரு நெல்லிக்காய் சொட்டு புளி வந்து போட்டு வணக்கலாம். எண்ணெயோடைய வெங்காயம் வணங்கும் போதே நீங்கள் புளி போட்டுறணும். புளி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 5 மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க, வர மிளகாய். இப்போ வெங்காயம் வணங்கிட்டுருக்கு. வந்து கருவேப்பிலை நான் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டதுக்கு அப்புறம் ஒரு வரமிளகாய் வந்து ஒரு 5 வரமிளகாய் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் எப்படி காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா வணக்கி விட்டுட்டு தக்காளி ஒன்று அரிஞ்சு போட்டுக்கிறேன். பிரண்டை வந்து ஓரமெல்லாம் ஓரத்தில் இருக்கிற அந்த சிகப்பாக இருக்கும், அதெல்லாம் அந்த ஓரத்துலேருந்து உரித்து எடுத்து எடுத்து வச்சுக்கணும். சீரகம் கொஞ்சம் போடுறேன், ஒரு டீஸ்பூன் அப்படி தான் போடுறேன். கொத்தமல்லி வந்து 2 டீஸ்பூன் போடுறோம், போடுற அளவு போடுறேன். 2 டீஸ்பூன் போடலாம், 3 டீஸ்பூன் போடலாம். பாருங்கள், 2 டீஸ்பூன் போடுறேன். இதில் வந்து தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வணங்கட்டும். வணங்கி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் தேங்காய் துருவிட்டேன், போட்டாச்சு. அதையும் ஒரு கிளறி ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் நீங்கள் வந்து பிரண்டையை வந்து இதுக்குள்ளேயே போட்டு நம்ம வணக்கக்கூடாது, எண்ணெயில் தனியாக தான் பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள், நான் வேறு வடைச்சட்டி வச்சு நான் அதில் பொரிச்சு எடுத்துக்குவேன். சிம்பிளாக செய்கிறதா இது. ஒரு மேக்ஸிமம் வெங்காயம் தொளிச்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். வெங்காயம் தொளிச்சு வணக்கி தக்காளி போட்டு உப்பு போட்டு அரைச்சி வச்சா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பிரண்டையை வந்து நான் எண்ணெய் ஊற்றி தனியாக பொரிச்சு எடுக்கிறேன். அந்த தண்ணி, அந்த எண்ணெய் வந்து நீங்கள் ஏதோ ஒன்றில் ஊற்றி வச்சுக்கோங்க. தனியான வடைச்சட்டி வச்சு தான் நான் எண்ணெய் வந்து நான் பிரண்டையை வந்து நான் பொரிக்க போகிறேன். நான் ஆயில் ஊற்றுறேன், நீங்கள் வேணால் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க.
எண்ணெயை நல்லா பொரித்து எடுத்துட்டு பாருங்கள், நான் எப்படி உரிச்சு வச்சுருக்கேன்னு. கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஆனால் அந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நீங்கள் டயர்டாக இருக்கிறப்ப இந்த இதையே செஞ்சுக்கலாம், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். காலையில் வச்ச ரசம் இருக்குது, சாயங்காலத்துக்கு ஏதாவது வேணும் அப்படின்னீங்கன்னா டக்குன்னு பிரண்டைக்கு இது கடையில் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து நல்ல மருத்துவ குணம் மிக்கது. பசி எடுக்காத குழந்தைகளுக்கு இந்த சட்னி வந்து போட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா பசிக்கும். வாரத்தில் 2 முறை செஞ்சால் ரொம்ப நல்லது. பாருங்கள், பொரிச்சதுக்கப்புறம் எடுத்து அதில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சா வேலை முடிஞ்சது. தாளிக்கவோ எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நீ சாப்பாட்டுக்கு சாப்பாடும் ஒரு குக்கர் ஒரு அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் இது பண்ணால் ரசம் இருக்குது. ரசம் தாளிச்சுட்டா வேலை முடிஞ்சு சீக்கிரமாக டக்குன்னு வேலையாயிரும். குக்கர் விசில் வர்றதுக்குள்ளேயே ரசமும் நுர கட்டிரும். நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த லைட்டாக அந்த க்ரீன் கலரில் இருந்தது லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. நீ இந்த இதில் நம்ம எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதையே எடுத்து இது பண்ணிக்கலாம். இந்த பதத்தில் எடுத்துருங்க. நான் வந்து எந்த போசிலையும் மாற்றலை, வெங்காயம் வணக்கிற இதுலேயே நான் அப்படியே எடுத்துக்கிறேன். எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. புளி போடாத செஞ்சிங்கன்னா தக்காளி 2 தக்காளி இல்லைன்னா 3 தக்காளி போட்டுக்கோங்க. புளி போட்டால் மட்டும்தான் பிரண்டையில் வந்து நாக்கு அரிக்கும். பிரண்டைக்கு புளி போடாமல் செஞ்சிட்டிங்கன்னா நாக்கு அரிக்கும். புளி போட்டிங்கன்னா அந்த நாக்கு அரிக்கிறது வந்து இருக்காது. சட்னி அரைச்சாச்சு. Okay friends, bye.